ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் இறை வார்த்தை வழியாக ஆண்டவர் இயேசு பகைவர்களையும் நீங்கள் அன்பு செய்யுங்கள், உங்கள் தந்தையாகிய கடவுள் நிறைவுள்ளவராக இருப்பது போல ஒருவர் மற்றவரை நீங்கள் மன்னிப்பதில் நிறைவுள்ளவராக இருங்கள் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒருவரை மன்னிப்பது என்பது, அவர்களை ஏற்றுக்கொள்வது என்பது பல நேரங்களில் அது ஒரு கோழைத்தனமான ஒன்று என்று நாம் அதிகமாகவே நினைத்து கொண்டிருக்கிறோம். ஏன் ஒருவரை நாம் அன்பு செய்ய வேண்டும்? ஏன் மற்றவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? நாம் இப்படியே இருப்பது நல்லது என்று நினைக்கிற மனிதர்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்தித்து கொண்டே இருக்கிறோம். அதிகமான நபர்களை, பகைவர்களை நாம் உருவாக்குவது, எதிரிகளை உருவாக்குவது பல நேரங்களிலே அது நம்முடைய பலம் என நாம் நினைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் உண்மையில் நாம் சொல்ல போனால், நாம் யாரை நாம் பகைவர்கள் என்று நினைக்கிறோமோ, யாரை நாம் எதிரிகள் என்று நினைக்கிறோமோ அவர்கள்தான் உண்மையிலேயே பலமானவர்களாக கருதப்படுகிறார்கள். ஏனென்றால் நாம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கிறோம், எப்பொழுதுமே சந்தோஷமாக நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான நேரத்தில் நாம் யாரோடோ பேசாமலோ அல்லது எதிரிகள் பகைவர்கள் நினைக்கிறோமோ அவருடைய நினைவு நம்முடைய உள்ளத்திலே வருகிற போது நம்மை அறியாமலேயே ஒரு விதமான சோகம் நம்மை ஆட்டி படைத்து கொண்டே இருக்கிறது. அவர்களை பற்றிய நினைவுகள் நம்மை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறது. அதுபோல நாம் வழியிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறோம், மகிழ்ச்சியோடு சென்று கொண்டிருப்போம். நம்மோடு பேசாதவர்கள், எதிரிகள், பகையுள்ளன நமக்கு முன்பாக அவர்கள் நடந்து நமக்கு எதிராக வருவார்கள். அவர்களை பார்த்தவுடனேயே நம்மை அறியாமலே ஒரு சோகம் நம்மை ஆட்டி படைத்து கொண்டே இருக்கிறது. மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் அவருடைய முகம்தான் நம்முடைய கண்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நம்மை அறியாமலேயே நாம் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை இழந்து கொண்டே இருக்கிறோம். அப்படி என்றால் யார் பலமானவர்கள்? நாம் யாரை பகைவர்கள் என்று நினைக்கிறோமோ, யாரை எதிரிகள் என்று நினைக்கிறோமோ அவர்கள் நம்மிடம் எதுவுமே செய்யாமலேயே நம்முடைய உள்ளத்திலே நுழைந்து நம்முடைய மகிழ்ச்சியை அப்படி எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதைத்தான் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு அழகாக நமக்கு சொல்கிறார். பகைவைகளை வெறுப்பது அல்ல, பகைவைகளை அன்பு செய்யுங்கள். அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பாக இருக்க வேண்டும்? இலவசமாக நிறைவுள்ள அன்பாக அது எப்பொழுதுமே மாற வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு அழைப்பு விடுக்கிறார். புனித பிரான்சிஸ் சலேசியார் மன்னிப்பு என்பதை பற்றி அவர் பேசுகிற போது ஒருவன் என்னுடைய இடக்கண்ணை பிடுங்கிவிட்டால் அவனை நான் வலக்கண்ணோடு பார்ப்பேன். என்னுடைய வலக்கண்ணையும் அவன் பிடுங்கிவிட்டால் இதயத்தோடு அவனை பார்ப்பேன். ஏனென்றால் மன்னிப்பு கடவுளிடமிருந்து வருகிறது என்று சொல்கிறார். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏன் மன்னிக்க வேண்டும் என்பதை விட மன்னித்தால் என்ன என்ற கேள்வி நம்முடைய உள்ளத்திலே நாம் உருவாக்குவோம். பகைவுகளை நாம் உருவாக்க வேண்டும் நினைக்கிறதை விட ஏன் நம்முடைய வாழ்க்கையில் பகைவுகள் வேண்டும் என்று நான் நினைக்க வேண்டும். பிரான்சிஸ் சலேசியார் சொல்கிற போது, என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்போது ஒருவருடன் பேசாமல் இருக்கிறேனோ அப்பொழுது இந்த உலகத்திலே ஒரு எதிரியை நான் சம்பாதித்துக் கொண்டே இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆகவே எத்தனை பேரோடு நாம் இருக்கிறோம் என்பது அல்ல, எத்தனை பேரை நாம் மன்னிக்கிறோம், எத்தனை பேரை அன்பு செய்கிறோம், எத்தனை பேரை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கை அடங்கியிருக்கிறது. ஆகவே ஆண்டவர் இயேசுவை போல ஒருவர் மற்றவரை நாம் மன்னிப்பதில் அன்பு செய்வதில் நிறைவுள்ளவராக தாராளமாக நாம் இருக்க முயற்சி செய்வோம். இதைத்தான் ஆண்டவர் இயேசு இந்த தவ காலத்தில் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அத்தகைய அருளுக்காக இந்த பலியிலே நாம் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.